ஒரு அழகான சிறிய கிராமத்தில் ஒரு பாட்டி தனியாக வாழ்ந்தாள். அவள் நல்ல மனசுக்காரி, குழந்தைகளுக்கு தினமும் இனிய கதைகள் சொல்லுவாள். ஒருநாள் பாட்டி சுவையான கடலை வறுத்தாள். மொறு மொறு வாசம் வீட்டை நிரப்பியது. அவள் அதை குளிரச் சென்று சாப்பிட வெளியில் ஒரு கூடை வைத்தாள். அப்போது மரத்தின் மேலிருந்து ஒரு குறும்பு குரங்கு கீழே இறங்கியது. அது கூடை திறந்து எல்லா கடலையையும் சாப்பிட்டது. பாட்டி பார்த்ததும் ஆச்சரியமாக, "ஏ குரங்கா, என் கடலை திருடுறே" என்று கூப்பிட்டாள். குரங்கு பாய்ந்து மரத்திலே ஏறி சிரித்தது. ஹிஹிஹிஹி, பிடிக்க முடியுமா பாட்டி? பாட்டி சிரித்தாள். நான் உன்னை பிடிக்க முடியாவிட்டாலும் உனக்கு ஒரு பாடம் சொல்லிவிடுவேன் என்று மனதில் நினைத்தாள். அடுத்த நாள் பாட்டி ஒரு புதிய கூடை வைத்தாள். ஆனால் அதில் மந்திரக் கடலை வைத்திருந்தாள். அதை யார் திருடினாலும் உடனே கல்லாக மாறிவிடும். அதே குரங்கு மீண்டும் வந்தது. இன்றும் கடலை இருக்கே என்று மகிழ்ந்து சாப்பிடத் தொடங்கியது. ஆனால் ஒரு கடலை வாயில் போட்டதும் டக் என குரங்கு கல்லாக மாறிவிட்டது. பாட்டி அதை பார்த்து சிரித்தாள். பிறரின் பொருளை திருடக்கூடாது என்று இதுவே பாடம். அந்த நாள் முதல் அந்த கிராமத்தில் யாரும் திருட்டு செய்யவில்லை. பாட்டியின் கதை எல்லோருக்கும் நல்ல பாடமாக இருந்தது.